Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம், இது ராஜ்யம். நாம் இன்று தொடங்கி ஒவ்வொரு வாரமும் ஒரு ஏவுகணை நகரத்தை வெளியிட்டால் கூட இரண்டு ஆண்டுகளில் அது முடிவடையாது. அத்தனை ஏவுகணை தளங்கள் உள்ளன. மேற்கூறியவாறு குறிப்பிட்டு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகளால் தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற சூழலில் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஏவுகணைகளை பதுக்கி வைத்திருக்கின்ற புதிய ரகசிய நிலத்தடி தளங்களை ஈரான் சமீபத்தில் வெளிப்படுத்தியுள்ளது. கடந்த வாரம் அமெரிக்கா ரகசிய தொழில்நுட்பம் மற்றும் சக்தி வாய்ந்த குண்டுகளை சுமந்து செல்லக்கூடிய திறன் கொண்ட ஆறு கூடுதல் போர் விமானங்களை ஈரான் மற்றும் ஏமன் நாடுகளை எளிதில் அணுகக்கூடிய ஒரு இராணுவ தளத்திற்கு அனுப்பியிருக்கிறதா அமெரிக்க அதிகாரிகள் கூறியிருக்கின்றார்கள். பெயர் தெரிவிக்க விரும்பாத அவர்கள் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்துக்கு இந்த தகவலை வழங்கியும் இருக்கின்றார்கள். இதற்கு பதிலளித்த ஈரான், இந்த பிராந்தியத்தில் அமெரிக்கா மிகப்பெரிய இராணுவ ஆற்றலை கொண்டிருப்பது அவர்களை கண்ணாடி அறையில் அமர்ந்துள்ளவர்களாக மாற்றுகின்றது. எனவே அவர்கள் மற்றவர்கள் மீது கற்களை எறியக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய பெருங்கடல்ல இந்தியாவுக்கு தெற்கே அமைஞ்சிருக்கின்ற பிரித்தானிய பிரதேசமான டியாகோ கார்சியா தீவில் உள்ள இராணுவ தளத்தை தாக்கப் போவதாக ஈரான் மிரட்டல் விடுத்திருக்கின்றது. இந்த டியாகோ கார்சியா தீவின் கட்டுப்பாட்டை மொரீஷியிடம் திருப்பி வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதுபோன்ற தாக்குதலை மேற்கொள்ள முடியும் என ஈரான் இதற்கு முன் எப்போதும் கூறியதும் இல்லை. இந்த ஏவுகணை நகரங்கள் என்பவை என்ன? ஈரான் தற்போது இது குறித்த தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்கான காரணம் என்ன? இது மத்திய கிழக்கில மோதல் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள்ல எத்தகைய பங்கு வகிக்கும்? ஏவுகணை நகரங்கள்ன்றது வந்து ஈரானின் இராணுவ படைப்பிரிவின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையானது நிலத்திற்கு அடியே பெரிய அளவில் அமைக்கப்பட்டிருக்கின்ற ஏவுகணை தளங்களை குறிப்பதற்காக பயன்படுத்தும் சொல். இந்த தளங்கள் நாடு முழுவதும் பரந்த, ஆழமான மற்றும் ஒன்றோடொன்று சுரங்கங்கள் வழியாக இணைக்கப்பட்டும் இருக்கின்றன. அவை பெரும்பாலும் மலை பிரதேசங்கள் மற்றும் முக்கியமான இடங்களில் வந்து அமைந்திருக்கின்றன. அவை பாலிஸ்டிக் ஏவுகணைகள், குரூயிஸ் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் போன்ற பிற முக்கிய ஆயுதங்களை சேமிக்க, தயாரிக்க மற்றும் ஏவுவதற்காக பயன்படுத்தப்படுகின்றன. இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தளபதிகள் என்ற கூற்றுப்படி இந்த ஏவுகணை நகரங்கள் ஏவுகணை சேமிப்பு தளங்கள் மட்டுமல்ல, அவற்றில் சில தளங்கள் ஏவுகணைகளை உற்பத்தி செய்யறதுக்காக செயல்படும் தொழிற்சாலைகள் ஆகும். இந்த ஏவுகணை தளங்கள் அமைஞ்சிருக்கின்ற துல்லியமான இடங்கள் தெரியவில்லை. அவற்றின் அமைவிடங்கள் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக வெளிப்படுத்தப்படவில்லை என்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அந்த வகையில ஐஆர்ஜிசி வான்வெளி படையின் தளபதியான Brigadier General Amir Ali Hajizadeh Iran அரசுக்கு சொந்தமான ஐஆர்ஐபிக்கு அளித்த பேட்டியில் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் தற்கொலை ட்ரோன்கள் அந்த தளங்களில் நிறுத்தப்பட்டிருக்கும் காட்சியுடன் ஏவுகணை நகரம் தொடர்பான வீடியோவை வெளியிட்டார்கள். ஆனால் அந்த வீடியோவில் காணப்படுவதை சுயாதீனமாக சரிபார்க்க இயலவில்லை. தற்போது இதனை வெளியிடுவதற்கான காரணமாக ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு விரோத செயலுக்கும் பதிலடி அளிக்க தெஹ்ரான் இந்த ஆயுதத்தை பயன்படுத்தும் என அந்த நாட்டு அரசு ஊடகம் குறிப்பிட்டும் இருக்கின்றது. பிராந்தியத்திலோ அல்லது ஈரானிய ஏவுகணைகள் எல்லைக்குள்ளாகவோ ஈரான் தாக்கப்பட்டால் பிரிட்டிஷ் அல்லது அமெரிக்க படைகளை குறிவைப்பதில் எந்த விதமான வேறுபாடுகளும் இருக்காது என்று ஈரான் எச்சரித்தும் இருக்கின்றது. அந்த வரிசையில ஏராளமான ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளை சேமித்து வச்சிருக்கின்ற நிலத்தடி சுரங்கங்கள் படங்களை வந்து ஐஆர்ஜிசி கடந்த பத்து ஆண்டுகளில் அவ்வப்போது வெளியிட்டு அவற்றை ரகசிய ஏவுகணை நகரங்கள் என்று வந்து கூறி வருகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அது மட்டுமில்லாம தன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை வெளிப்படுத்துவதன் மூலம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் அடுத்த கட்ட தாக்குதல்களை தடுக்க ஈரான் முயற்சிக்கின்றது. சமீபத்தில் வெளியான காட்சிகள்ல Kheibar Shekan, Haj Qasem, Emad Sejjil, Qadr H மற்றும் பாவே போன்ற ஏவுகணைகள் இடம்பெற்றும் இருக்கின்றன. இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற இலக்குகளை தங்களால் தாக்க முடியும் என ஈரான் பெருமையுடன் தெரிவித்தும் இருக்கின்றது. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்திய போது பயன்படுத்தப்பட்ட ஏவுகணைகள்ல எமாத் பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் இடம்பெற்றிருந்தன. இந்த தாக்குதல்ல மத்திய இஸ்ரேலில் உள்ள நவதிம் விமான தளத்துல சேதம் ஏற்பட்டது. ஈராக், சிரியா மற்றும் யோர்டான் வழியாக ஈரானில் இருந்து இஸ்ரேலுக்கான குறைந்தபட்ச தூரம் சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் ஆகும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் அளவில் ஈரான் மேற்கொண்ட தாக்குதலின் போது ஏவப்பட்ட ஏவுகணைகள்ல தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தது. அக்டோபரில் நடத்தப்பட்ட இரண்டாவது தாக்குதல் குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தவில்லை என்றதும் வந்து இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. இருப்பினும் ஈரான் ஏவுகணைகள் எவ்வளவு தூரம் வரை தாக்கும் என்பது தொடர்பாகவும் அவற்றின் திறன் தொடர்பான சந்தேகங்களும் இருந்திருக்கின்றன. இதுபோன்ற சூழல்ல தான் டியாகோ கார்சியாவில் உள்ள அமெரிக்க இராணுவ தளத்தை அடைய முடியும் என சொல்லப்படும் சமீபத்திய கூற்று ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுபதுகளின் முற்பகுதியில் இருந்து அங்கு ஒரு பிரிட்டன் அமெரிக்க இராணுவ தளம் செயல்பட்டு வருகின்றது. ஆனால் அந்த தளம் வந்து நன்றாக பாதுகாக்கப்பட்டிருக்கின்றது. அதோட அது ஈரானிலிருந்து சுமார் மூவாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதோட இந்த வாரம் தனது ஷாஹெட் நூற்றி முப்பத்தி ஆறு பி ட்ரோன்கள் மூலம் நான்காயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை தாக்க முடியும் என்று ஈரான் மீண்டும் தெரிவித்திருக்கின்றது. இருப்பினும் கூட அது நிரூபிக்கப்படவில்லை. தற்போது இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் செல்லக்கூடிய ஏவுகணை ஈரானிடம் இல்லை என தோன்றினாலும் கோட்பாட்டளவில் அந்த தீவை அடைய கடற்படை வளங்களை பயன்படுத்துதல் அல்லது தற்போது இருக்கின்ற ராக்கெட் அமைப்புகளை மாற்றியமைத்தல் போன்ற பிற வழிகளும் இருக்கின்றன. மத்திய கிழக்கில் ஏற்கனவே குறிப்பிடத்தக்க அளவில் அமெரிக்காவின் இராணுவ துருப்புக்கள் இருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா அந்த பகுதியில் இரண்டு விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை தயார் நிலையில வச்சிருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. டியாகோ கார்சியா தீவுல அமெரிக்காவின் பி இரண்டு ரகசிய குண்டுவீச்சு போர் விமானங்கள் இருப்பதை செயற்கைக்கோள் படங்கள் காட்டியும் இருக்கின்றன. இவை ஜேர்மனின் ஹவுதி ஆயுத குழுவினர் மீது அமெரிக்கா சமீபத்தில் நடத்திய தாக்குதல்களில் பயன்படுத்தப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாம ஈரான் அல்லது ஈரானால் ஆதரிக்கப்படும் குழுக்களால் பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க பணியாளர்கள் மற்றும் நலன்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்தால் எங்கள் மக்களை பாதுகாக்க அமெரிக்கா உறுதியான நடவடிக்கை எடுக்கும் என்று அமெரிக்க ராணுவ தலையகமான பென்டகன் செய்தி தொடர்பாளர் ஷான் ஃபார்னல் இந்த வாரம் வெளியிட்ட அறிக்கையில வந்து தெரிவித்தும் இருக்கின்றார். டியாகோ கார்சியா தீவை எத்தனை பி இரண்டு விமானங்கள் சென்றடைந்தன என்பதை பற்றி அமெரிக்கா தகவல்கள் வழங்க மறுத்திருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் அவர்களின் பயிற்சிகள் அல்லது செயல்பாடுகள் பற்றிய விவரங்கள் குறித்து தெரிவிக்க முடியாது என்றும் அது கூறியிருக்கின்றது. அமெரிக்க விமானப்படையில் சக்தி வாய்ந்த பி இரண்டு வகை குண்டுவீச்சு விமானங்கள் மொத்தம் இருபது மட்டுமே உள்ளன. எனவே அவை மிகவும் அரிதாகவே பயன்படுத்தவும் படுகின்றன. ஈரான், அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆகியவற்றுக்கு இடையிலான மூன்று முக்கிய பிரச்சனைகள் என்ற பிரச்சனைகள் காரணமாக அதிகரித்திருக்கின்ற பதற்றத்தின் மத்தியில இந்த காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி இயக்கத்தின் அச்சுறுத்தல், ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் மற்றும் லெபனானில் உள்ள ஈரான் ஆதரவு பெற்ற ஹெஸ்போலா அமைப்பை பலவீனப்படுத்த இஸ்ரேல் மேற்கொள்ளும் தொடர் தாக்குதல்கள் தான் அந்த மூன்று பிரச்சனைகள். ஈரான் தனது அணுசக்தி திட்டம் குறித்து அமெரிக்காவுடன் ஒரு உடன்பாட்டுக்கு வராவிட்டால் ராணுவ தாக்குதல் மற்றும் இரண்டாம் நிலை வரி விதிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஞாயிற்றுக்கிழமையன்று எச்சரிக்கை விடுத்தும் இருக்கின்றார். இது கடந்த ஆண்டு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நிகழ்ந்த இராணுவ மோதலின் பின்னணியில் பார்க்கப்படுகின்றது. இதனால் தன்னை குறிவைக்கும் எந்தவொரு தாக்குதலுக்கும் கடுமையான பதிலடி அளிக்க முடியும் என்ற எச்சரிக்கையை வலுப்படுத்தும் நோக்கத்தோடு ஐஆர்ஜிசியின் ஏவுகணை தளங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதாக தெரிகின்றது. இஸ்ரேல் மீது மூன்றாவது முறையாக தாக்குதல் நடவடிக்கையை மேற்கொள்ளப் போவதாக ஈரான் தொடர்ந்து உறுதியளித்தும் வந்திருக்கின்றது. ஆனால் அதற்கு எதிராக பொதுமக்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகின்றார்கள். குறிப்பாக இஸ்ரேலின் தாக்குதல்கள்ல ஈரானின் ஏவுகணை திறன்களை பாதித்திருக்கலாம் என்ற சந்தேகங்கள் எழுந்திருக்கின்ற நிலையில்தான் ஈரானின் திறன் குறித்தும் பலர் கேள்வி எழுப்பி இருக்கின்றார்கள். மறுபுறம் அமெரிக்காவிடமிருந்து வரும் எந்த ஒரு அச்சுறுத்தலையும் எதிர்நோக்கும் அதாவது எதிர்க்கும் திறன் தன்னிடம் உள்ளதாகவும் தாங்கள் இன்னும் வலிமையாக உள்ளதாகவும் தனது குடிமக்களுக்கு உறுதியளிக்க விரும்புகின்றது என்று ஈரான் அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நிலத்துக்கடியில ஏவுகணைகள் அதாவது நிலத்துக்கடியில ஏவுகணை நகரங்களை கட்டுவதன் நோக்கம் வான்வழி தாக்குதல்களுக்கு எதிரான எதிர்ப்பு திறனையும் நீடித்து நிற்கும் திறனையும் அதிகரித்து தாக்குதல்களை தடுக்கும் திறனை தொடர்ந்து பராமரிப்பதாகவும் இத்தகைய ஏவுகணை நகரங்கள் உருவாக்குவதன் மூலம் தனது தளங்கள் தாக்கப்பட்டாலும் திருப்பி தாக்கும் திறன் தனக்குள்ளதாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு ஈரான் தெரியப்படுத்த விரும்புகின்றது. ஆகவே என்னதான் நடக்கப் போகின்றது அப்படி என்று நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.